அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே, நான் உங்க DrSTAR Anand ram பேசுறேன். உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் நிறைந்திருக்கட்டும், நிலைத்திருக்கட்டும். வாழ்க பணமுடன். பணவளக்கலை, பணத்தை வளர்த்தும் கலை. இந்த பணத்தை வளர்த்தும் கலையில் பணத்தை ஆன்மீக ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் உங்கள் வாழ்வில் எவ்வாறு அதிகப்படுத்துவது, அதற்கு நீங்கள் உங்களுக்குள்ளும் உங்களுக்கு வெளியேயும் என்னென்ன விஷயங்கள் செய்ய வேண்டும் என்பதை கற்றுத்தரக்கூடிய, பணத்தை பற்றிய அறிவை பெருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு பணவளக்கலை. இந்த பணவளக்கலை நிகழ்வுல கடனை அடைப்பதற்கு ஆழ்மனதை பயன்படுத்தி வெற்றி கொள்ளக்கூடிய ரகசியங்களை சொல்லித் தருகின்றோம். இந்த வீடியோல ஆன்மீகத்தை வைத்து கடனை அடைக்கக்கூடிய ஒரு ரகசிய வழிபாட்டை பகிர்ந்து கொள்ள உள்ளோம். இந்த வழிபாட்டை நீங்க செய்வதன் மூலமாக உங்கள் வாழ்வுல இருக்கக்கூடிய கடனை மிக விரைவில் அடைக்க முடியும். செவ்வாய் என்பது செல்வத்திற்கான நாள். இந்த செல்வத்திற்கு நாளான செவ்வாய் கிழமைகளில் நீங்கள் நான் சொல்லக்கூடிய வழிபாட்டை செய்தீர்கள் என்றால் வாழ்வில் நல் மாற்றங்கள் ஏற்படும். அதாவது கடன் தொல்லைகள் செவ்வாய் என்ற கிரகமே பெரும்பாலும் உருவாக்குகிறது. ஆதலால் செவ்வாய் கிழமைகளில் விரதமிருந்து அருகில் உள்ள முருகன் சன்னதியில் மாலை வேளைகளில் பன்னெண்டு முறை பிரதட்சணம் செய்து நெய் தீபம் ஏற்றி பாத பிரதட்சணம் செய்து, செவ்வாய்க்கிழமை மாலை பாத பிரதட்சணம் செய்து நீங்கள் பன்னெண்டு முறை பாத பிரதட்சணம் செய்யணும். அதற்கப்புறம் நெய் தீபம் ஏற்ற வேண்டும். இந்த நெய் தீபம் ஆறு படையப்பனுக்கு ஆறு நெய் தீபம் நீங்கள் ஏற்ற வேண்டும். அவ்வாறு ஏற்றி திருக்கோவிலுக்குள் போன உடனே நீங்க மனதில் என்ன சொல்லணும் தெரியுங்களா? ஓம் சரவண பவாய நம, ஓம் சரவண பவாய நம என்கின்ற மந்திரத்தை கோயிலுக்குள்ள என்ட்ரி ஆனதுன்னு சொல்ல ஆரம்பிச்சிடணும். மாலை நேரத்துல போகணும். கோயிலுக்குள்ள என்ட்ரி ஆனவுடனே ஓம் சரவண பவாய நம அப்படிங்கிற மந்திரத்தை தொடர்ந்து மனதுக்குள்ள உச்சரிச்சுட்டே இருக்கணும். கடவுள் வழிபடுறதுக்கு முன்னாடி ஆறு நெய் தீபத்தை நீங்கள் அங்கு ஏற்றிவிட்டு அதற்கு அப்புறம் பன்னெண்டு முறை பாத பிரதட்சணம் நீங்க வந்து அதற்கு அப்புறம் நீங்க பண்ண வேண்டியது மிக முக்கியமாக மனதில் அமைதியையும் தெளிவையும் உறுதிப்படுத்தி அங்க இருக்கக்கூடிய இடத்துல ஒரு மணி நேரம் இருக்கணும். அந்த கோயிலை நீங்க ஒரு மணி நேரம் இருந்தீர்கள் மட்டும்தான், ஒரு நாளைங்கிறது சுமாராக ஒரு மணி நேரம். அந்த ஒரு மணி நேரம் அங்கே இருக்கும் போது அந்த அதிர்வலைகள் உங்கள் வா உங்களோட உடல்ல மனதில் மாற்றத்தை ஏற்படுத்தும். இது ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் மாலை ஆறு மணிக்கு மேலே பண்ணுங்க.
பன்னெண்டு முறை பாத பிரதட்சணம் வர வேண்டும். கோயிலுக்குள்ள போனோடனே சொல்ல வேண்டிய ரகசிய கடனை தீர்க்கக்கூடிய ஆறுபடையப்பனின் ஆசீர்வாதத்தை கொடுக்கக்கூடிய ஆறுபடையப்பன் நமக்கு ஆறுதலை தரும் அப்பன். அவன் காலில் மனதால் நீங்கள் விழுந்து சரணாகதி ஆகி அங்க ஆறு நெய்தீபம் ஏற்றினதுக்கு அப்புறம் ஓம் சரவண பவாய நம அப்படிங்கிற மந்திரத்தை தொடர்ந்து உச்சரிங்க. மிக விரைவில் உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய, தொழிலில் இருக்கக்கூடிய, குடும்பத்தில் இருக்கக்கூடிய கடன் என்கின்ற ருண பிரச்சனை காணாமல் போகும். இந்த வழிபாட்டை நீங்க மனதால தொடர்ந்து செய்யுங்க. செய்ய செய்யவே நல் மாற்றங்கள் ஏற்படும். முருகன் என்றாலே செல்வம் தான். மிக முக்கியமாக ரியல் எஸ்டேட் பண்றவங்க, எம்எல்எம் பண்றவங்க எல்லாருமே முருகன் வழிபாட்டை செய்வதன் மூலமாக நல் மாற்றங்கள் ஏற்படும். ஏன்? முருகன் என்பவர் அழகன். அழகன் என்றாலே வசீகரன் அர்த்தம். அந்த வசீகரம் என்பது விற்பனை தொழில் சம்பந்தப்பட்ட எம்எல்எம்முக்கும் ரியல் எஸ்டேட்டுக்கும் ரொம்ப முக்கியமானது. அந்த வழிபாட்டை நீங்க செய்யும் போது நல் மாற்றங்கள் ஏற்படும். முருகனையும் துர்கையையும் செவ்வாய்க்கிழமை வழிபடுபவர்களுக்கு வசீகரம் அதிகரிக்கும், செல்வ வளம் அதிகரிக்கும், கடன் தொல்லைகள் காணாமல் போகும். இதை மனதால் வைத்துக்கொண்டு எனது அன்பான அன்பர்களே, இதை ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் வாய்ப்பிருக்கும் போதெல்லாம் செய்யுங்கள். உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய அத்தனை கடன் பிரச்சனைகளும் காணாமல் போய் உங்கள் வாழ்வில் சகல ஐஸ்வர்யங்களும் நிறைந்திருக்கட்டும், நிலைத்திருக்கட்டும். வாழ்க பணமுடன். இன்னொரு அருமையான வீடியோல உங்களை வந்து நான் சந்திக்கின்றேன். மறக்காம லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. விரைவில் உங்களை நான் சந்திக்கின்றேன். வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.